நான் நான் அது யாரு?
ரூம் நம்ம மாட்டிச்சு.
நல்ல போன
ஷாம்பு போட்டு குளிக்க போனேன், ஷாம்பு போட்டு நீ இறங்குனா 7 வாட்டி கேட்க மாட்டேன்னு.
கொள்ள வெக்கமா தைதோ தைதா.
மகராஜ் அம்மா
ஏய், என்ன வித்துற?
கேட்டாங்க.
இதான் தீர்மானம்.
ஏய், என்ன வித்துற?
பொங்க தண்ணி விசிறிக்கிற வர எச்சி ஓடு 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 ஓடு.
நீ என்ன போலாம்?
ஏய்,
போலாம் கடை கொடுத்துக்கோ.
சந்து புள்ளி கோலம்.
உனக்கு போட தெரியுமா?
ஏய்,
நல்லா தெரியா?
நீ போடுவியா?
ஏண்டா ஏண்டா ஏண்டா
நீ போடாத்தா கேட்டுக்கோ.
ஏய், ஏன்டி என்ன?
ஏண்டியா
சமுதாயத்துல ஏன்டி இந்த மாதிரி போட்டியா வாழறீங்க நீங்க?
ஏய், யார சொல்ற?
எப்ப மாறின?
தொடப்ப கட்ட பிஞ்சிர உனக்கு.
ஏய்
அடிய மாப்பிள்ளை திருற
ஏய், ஏண்டா நீ எப்ப மாறின?
சிரிச்சு புலத்தி எப்படியா புள்ள என்ன மாறினா
எப்ப மாறின?
ஏய், அந்த மாமா கூப்பிடுறாரு பாரு.
என்ன நம்ம ரபாடி
ஏய்,
லைட் எரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வர இரு.
எங்க போற?
பின்னாடி போட்டுங்கிறானுங்க.
என்ன
ஏய், என்ன இது?
ஐயா என்ன என்ன என்னடியா?
என்ன இது? என்ன இது?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ,
என்ன ஆடை இது?
பொம்பளைக்கு தானே நீ பாரு சொல்லு.
ஆமா,
ஏய், அவளுக்கு கிடக்காது, அப்படிதான் இருக்கும்.
ஏய், ஜெல்லு கிடையாது, ஜெல்லு இல்ல.
யாரு ஜெல்லுன்ற? ஐயோ, அதான் வேலை எனக்கு.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கண்டி பொண்ணே.
எதனா கஸ்டமர் வந்ததா இல்லையா?
ஐயோ, ஒண்ணு இல்லடி.
எப்படியா பண்ணீங்க அந்த பைபாஸில் நின்று கிடப்ப சும்மா.
பழவேலு.
வாய் மேலே போடுவேன். அவளா குடும்பத்து பெண் தெரியுமா உனக்கு?
ஐயோ தெரியாது.
என்ன
குடும்பத்து பொண்ணு தான் மஞ்சா பூசிக்கின்னு பொட்டு வச்சுக்கின்னு அமாவாசையில் மலையனூர்ல பார்த்தாங்களா உன்ன?
ஏய், சாமி கூட போயிருந்தா.
ஆய் குடும்பம் ஆய்.
கை பழக்கதெல்லாம் உனக்கு. ஏய், பாக்கி வாடி. எங்க போயிருந்த? எங்க போயிருந்த?
ஏய் ஏய், என்ன ஆடை இது?
என்ன ஆடை இது?
இது பேர் தான் பாலு வாடை.
ஐயோ, பாவாடடி, பாவாடை.
பாலு வாடை. பாலாடை பாலாடை.
ஏய், அது பெயர் என்னன்னு தெரியுமா? அதை தாண்டி பாவாடை.
என்ன நடிகர் பழுகுதுமா? பாலு வாடியா?
பாவாடை.
பாலு வாடை.
ஏண்டி?
பால் வாடை.
ஏய், இது எங்க கிடைக்கும்?
என்னதா இது இங்க எங்க கிடைக்காது.
எங்க கிடைக்கும்? ஏய்,
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
ஜெல்லு போய்க்கிறேன்.
ஆமா
மாவு மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு.
ஆமா,
மாவு செதுறாத இருக்கும்.
ஏய்
அந்த பாவாடை எடுத்து கட்டியா இருந்துக்கிறேன்.
அடி பாவி,
இப்போ நீ குளுக்குளினா மாவு கொட்டும்.
முன்னாடி பிடிக்காது, பின்னாடி தான் பிடிக்கும்.
ஐயோ பின்னாடி குளுக்காதே, மிளகா தூள் பொத்து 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 ரெடி ஆகுது.
ஏண்டா
இப்போ
ஏய் யாரேட்டு யாரேட்டு?
எங்க போயிருந்த?
உங்க கூட பேச மாட்டேங்குது.
ஏன் அவளை பார்த்தா ஒரு பொம்பளை தெரியலையா?
ஏன்
உங்களை விட பெரியவளே ஆச்சு நானும் ஒரு மதிப்புக்குரிய.
என் ஊர் போல போய்.
ஏமா ஏ
ஏய்
எங்க போயிருந்த? எங்கடி போயிருந்த?
இதெல்லாமா ஒரு காக மட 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 மடன்னு வந்துடுறீங்க.
ஆமா
ஏ
ஆமா.
நான் அப்படியா வர முடியும்?
என்ன
சாமான் போட்டு வரேன்.
ஏய்
ஏய்
ஆமாண்ணா? ஐயோ, ஏய் என்ன பேசுற? என்ன சாமான் போட்டு வந்த?
கல்யாண மண்டபத்துக்கு வேலைக்கு போனேன்.
ஏ
அப்படியா
அழுக்கு சாமான்லாம் போட்டாங்க.
ஏ
அப்படியா?
அதை கழுவி போட்டு வரத்துக்கு
அப்படி தெளிவா சொல்ல வேண்டியது கிடையாதா?
கம்முன்னு
ஏ
என்ன?
வெளியே சொன்னா வைக்கும், உள்ள வச்சுதான் துக்கம்.
ஐயோ,
கம்முன்னு இருமா, பிடிக்காத குளிர்ல மானாவரியா.
என்னடி ஆச்சி?
அம்மா
என்னடி
தப்பா நினைக்காத,
ஏ
என்ன ஆச்சு சொன்னதுன்னு தெரியும்.
உங்களுக்கு முன்னாடி வரக்கூடிய
ஏய் எங்க கை
ஏங்க
ஏய்
வைக்கிற?
ஏண்டி?
ஏங்க முடியாது.
வாய முடியாது சொல்றேன்.
என்ன கல்லு மாதிரி இருக்குது ஐய பாரு சனி என்ன சொல்லலாம்.
ஐயோ ஏய்
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஏய்
அப்படியா?
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
வாயிலே போடு, வாயிலே போடு அவனை.
என்ன பண்ண?
பால் கொடுத்துட்டு வரேன்.
கேட்டு அடிக்காதீங்க, இப்படி செய்யலாமா?
ஐயே அவன் குடுக்கலன்னா நான் ஐயா புட்டுங்கிறான்.
ஐயோ
புடிங்க புடிங்கத்தான் இந்த லட்சணத்துல இருக்குது.
எங்க என்ன வாய் தாங்க
ரெண்டு ஆணினா எத்தாந்து அடிச்சுட்டு போயாதுங்க.
போ அப்பாலே.
ஐயன்னா ஏய்
ஏய் எந்த ஊர் ஜமாத்து நீ?
இல்ல என் வாய கலராத சிரிச்சு போடும். ஊரு பசங்க வந்துக்கிறானுங்களா?
ஏய் யாருமே கிடையாது பாவி.
ஆமா, என்ன பண்ணிட்டு வாங்க சொன்னேன்?
தப்பா நினைக்காதம்மா.
என்ன
ஏய்
என் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை.
அப்படியா?
உடம்பு நல்லா இல்ல?
அவருக்கு உஷ்ணம்,
உஷ்ணம்
ஐயோ,
அவருக்கு சூத்து மேல பொங்குது,
ஏய் சூட்டு மேல,
தோத்து மேல பொங்குது.
சூத்து மேல பொங்குது.
ஐயோ சூட்டு மேலடி.
உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு
அப்படியா?
ஏய்
வச்சுட்டு பால் ஊத்தி
அவருக்கு பால் ஊத்தி கூடி மிளகாத்தூள் வாயில போட்டு
ஏய்
காப்பி துளுடி.
ஏதோ ஒரு பீத்தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
ஏய் ஏய்
ஐயோ
இந்நேரம் பால் கொச்சுக்கணும் இருக்கும். என் வீட்டுக்காரு வாய் வீசிக்கணும் இருக்கும்.
ஐயோ, அடி பாவி, இப்ப காரத்தை செத்துட்டு வந்துட்டேன். உன் வீட்டுக்கார செத்துட்டு இருப்பாண்டி.
என்ன ஓடிங்க இருக்கிறா?
உன் வீட்டுக்கார செத்து போயிட்டு இருப்பாண்டி.
ஐயோ என் வீட்டுக்காரனா இதுக்கப்புறம் பூ வைக்க முடியாதா?
ஆமா, முடியாதுடி, முடியாதே.
நான்
போயா ராஜா.
செத்துட்டானா?
ஆமாடி.
விடு சாவட்டும்.
ஐயோ சாப்பிட்டுமா?
ஜாண்டி காந்தவனே கட்டுன தெய்வம்.
கணவனே கண் கண்ட தெய்வம்லாம் அது அந்த காலம்.
அப்படியா?
இந்த பாவியை கட்டிக்கிட்டு நான் சுகத்தை கண்டு அப்பா அம்மாவை வெறுத்து அந்த பாடை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண.
என்னாச்சு? ஏய், வீட்டுக்கார பாரதி கேட்பானா?
ஏய், நீ கூட லவ் பண்ற?
நான் பொம்பளையா கேட்டியா? பொம்பளையா கேட்கிறேன் நானு. எம்மா அந்த குடிகார பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட்டு,
ஏண்டி? கல்யாணம் பண்ணிட்டு
ஐயோ
பெத்தெடுத்த ஆத்தா அப்பனை விட்டு, அந்த பாவியே கைதின பையன் தூக்கின்னு வந்தேன்.
ஐயோ
போவாதீங்கடா, அக்கா பாத்துட்டு போங்கடா.
ஐயோ
அக்கா பாத்து.
என்னடி ஆச்சி?
வந்த ஒரு மாசம் நல்லா வச்சுக்கணும் கும்பிடணும்,
ஏய்
அப்படியா?
ஏய், குடும்பம் பண்ணலாம்.
குமர் நானா?
குடும்பம் பண்ணான்.
குடும்பண்டி குடும்பம் அண்ணா
ஏண்டா மொன மூக்குல கூட மூக்குத்தி கிடையாது, மூக்குத்தி எடுத்து போடுறான்னு கேட்டேன்.
ஏண்டா? ஆமா
கேட்ட.
கேட்ட.
என்னடி ஆச்சி அழுவாம சொல்லு.
ஏய் உன் வீட்டுக்கார கரும்பாலையில நல்லா தானே சம்பாதிக்கிறான்?
கரும்பு ஆளில
ஆமா படாளத்துல.
ஏய், அந்த ஆலயமா உனக்கு சொந்தம்.
சொல்லுடி. ஏய் சக்கரை ஆலையில நல்லா தானே சம்பாதிக்கிறான்?
எம்மா சக்கரை ஆளில ஊரா முட்டு வண்டியில அவன் வண்டின்றான். யார் கேட்கற?
ஆஹா சொல்லுடி.
அம்மா
ஐயோ ஐயா.
ஐயோ, நீ
என்னடி
ஏய்
சிரிச்சா அம்மா அழகா இருக்குது கண்ணே.
நீ ஏண்டி அதை கலர்ற?
ஏ அம்மா அழுவா இருக்குது.
எம்மா எம்மா மொன மூக்குல மூக்குத்தி போடுறான்னு கேட்டேன்.
கேட்ட?
கேட்ட.
எம்மா நைட்டு படுத்துக்கிற வரைக்கும் போடுறேன் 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 போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஏய்
அப்புறம்
போயிது போடுறேன் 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 போடுறேன்னு சொல்லியிருந்தான்.
பத்துக்கிற வரைக்கும் எப்படி போட்டா?
ஏய், இன்னொரு தட்டேன்
எப்படியா என்னை மாத்திரத்துக்கே ஏற்பாடு பண்ணிருந்தான். போடுறேன் போடுறேன்னு சொன்னான்.
இதுக்கப்புறம் மாத்துறதுக்கு என்ன இருக்குது?
அப்புறம்
அம்மா போயிது வந்து துணியை அவுத்து மேலே போட்டுக்கின்னு எழுந்து போனா.
போட்டுக்கினே போ நகை கடைக்கு.
அம்மா மணி 12 மணி ஆச்சு.
ஆச்சி.
நான் வாசு கட்டில மூக்க வரைக்கும் கழுவிட்டு வாசு கட்டு மேலேயே உக்காந்துங்கிறேன். இவன் மூக்குத்தி வாங்கிக்கணும் வருவான் வருவான் வருவான்.
ஆஹா. ஏய் வரும்பொழுது என்னடியா?
ஏண்டி அழுவுற?
அங்கேருந்து 4 கால் பாய்ச்சல்ல வரான்.
ஐயோ
அம்மா மூக்குத்தி வாங்கிடல அம்மா.
ஏய் வாத்து டிசைன் வச்ச மூக்குத்தி வாங்கிட்டு வந்துடுறேன்.
வார்த்தையில சூத்து மூக்குத்தி வச்சு வாங்கிட்டான். ஏண்டி அவன் தபா குடும்பம் கெட்டு போடும்.
ஏ மயில் டி,
என் சக்காத்தி கூட என் வாயை
சரிடி ஒத்த கல் வச்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
குயில் டி.
ஒத்த கல் இல்ல
ஏ 9 கல்லடி.
9 கல்லு தம்மா வைக்கிறாங்க. எம்மா வாசு கட்டிலே உக்காந்து இருந்தம்மா.
சொல்லுடி.
அப்படியா?
12 மணி ஆன உடனே நெக்கு குச்சி புட்டு வந்து இவன் மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான்னு
வந்து
கேப்பானு.
அந்த பாவி என் மூக்கை புட்டு கட்டிட்டான்.
ஐயோ
அப்புறம் ஆ
ஒரு வாரம் ஆச்சு அந்த மூக்க ஆரம்.
ஆ
அப்படியே மொன மூக்கில் தான் மூக்குத்தியில மூக்கை பிடிச்சி கட்டு.
அமிர்தாஞ்சன் தடவுனா மூக்கு படப்பெல்லாம் சரியாயிடும் டி.
எனக்கு சளி பிடிச்சிருந்தது, நான் தடவை
ஏ ஜண்டு பாம் தடவிடி.
ஏய்,
ஆ
அப்புறம்
ஒரு வாரம் கழிச்சு காதுல கூட கம்பல் இல்லடா பாடு, கம்பல் வாங்கி போடுறான்னு கேட்டேன்.
கழிச்சு ஆ
கேட்டேன்.
ஜாயாலு காசுல எடுத்திருப்பாரு
ஆளுக்கு அச்சல எடுத்தான். நெக்க குத்து புட்டு வந்து என் காதை புடிச்சு நிக்குதா பாரு எங்கண்ணா, என் காதை புடிச்சு கடிச்சுட்டான்.
வந்து. ஓ காது தர கம்பல் கேப்பேனே கடிச்சிட்டேன்.
காதை புடிச்சு கடிச்சுட்டான். கொலுசு கேட்டேன், என் காலை புடிச்சு கடிச்சான்.
ஆ ஆ
ஐயோ
வழியில கேட்டேன்,
வழியில கேட்டேன்.
வளையல் கேட்டேன்.
என் கையை பிடிச்சி கடிச்சான்.
தோபரி
ஐயோ
ரெண்டு நாள் முன்னாடி ஒரே பாவாடியை கட்டி நடக்கிறனாடா, மாத்தி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன் அம்மா.
முன்னாடி ஆ ஆ ஆ கேட்டேன்.
நல்ல வேலை பையன் செத்துட்டுக்கிறான் அம்மா.
ஏய் ஏய் இங்க வா.
என்னடி ஆச்சு?
பாவாடை கேட்டதுக்கும் நல்ல வேளை அவர் செத்ததுக்கு என்னடி சம்பந்தம்?
அதுவும் கம்முன்னு தெரியாது உனக்கு.
என்னடி
மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்கை பிடிச்சி கச்சான்,
மூக்கு பிடிச்சு கடிச்சா,
கச்சா.
கம்பளு கேட்டதுக்கு காதை பிடிச்சி கச்சான், வளையல கேட்டதுக்கு கையை பிடிச்சி கச்சான், கொலுசு கேட்டதுக்கு காலை பிடிச்சி கச்சான்.
காலை பிடிச்சு கடிச்சா, கைய பிடிச்சு கடிச்சா, காலை பிடிச்சு கடிச்சா.
நான் பாவாடை கேட்டு அந்த பாவி உயிரா இருந்தா அவன் எத்த புடிச்சு கச்சிருப்பானோ.
கேட்டு உயிரா இருந்தா ஏய் தோடைய பிடிச்சு கடிச்சிருப்பாருன்னு சொல்லுடி தெளிவா.
ஏன் அதை கடிக்கிறான்? ஏறி எடுத்த பையன் சாவட்டை விடு.
ஐயோ
கணவனே கண் கண்ட தெய்வம்லாம் அந்த காலம்.
அப்படியா?
ஏய் இனி முத கொண்டு இந்த தாலி நீ போடக்கூடாது.
ஏச்சே இது அவன் கட்டுண்டாது, எல்லாம் எதிர் விட்டு கோபால் கட்டுன்னு தேடி அவனால தனியா வயிற்றுல புழு பூச்சி உண்டாச்சு.
ஏய் ஆம்பளையே நம்ப கூடாது பொண்ணு. எங்க இதுல வாய் சீப்பு காணோம்?
ஐயோ வாயை சீப்பு தானே அம்மா.
என்னடி
அந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி
கட்டுறதுக்கு முன்னாடி
முன்னாடி
இந்த அழகான முகத்தை பார்த்து
பார்த்தி.
பாத்துட்டு
என்னை யார் யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்டாங்க.
ஆமா இங்க வாடி. நீ காலேஜ் படிக்கும் போது யாரோ ஒரு பையனுக்கு நோட்டு புக் வாங்கி கொடுத்து காதலிச்சு யாரு அது?
நோட்டு இல்லடி, லவ் லெட்டர் கொடுத்தான்.
ஏய்
ஏய்
அதெல்லாம் கட்டாதடி
பாபு.
இது அழகான மூஞ்சிய. ஐயோ மொராகலம் இது மூணு கூட்டோட ஒண்ணா சேர்ந்த மாதிரி இது மொரா.
தேவையா உன் கதை தெரியாது. என்னை யார் யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
யார் யாருக்கு?
அம்மா என்னை கேட்டாங்கோ கேட்டாங்கோ, என்னை கேட்டவங்கெல்லாம் பூட்டாங்க.
ஆ ஐயா
என் மக்களா, ஓ அம்மா
என்னடி
நிக்குதா தேவையா நிக்குதா? என்னை யாருக்கு கேட்டாங்க?
ஏய் யாருக்குடி சொல்லுடி?
அம்மா நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஓ அம்மா பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆர்.
ஐயோ, அழுவாம சொல்லுடி.
எம்மா நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவரு மெரினா பீச்சிலே மிளாந்துங்கிறாரு,
பார்த்து என்ன மிச்சல் விளாண்டுக்கிறாரா?
வாரி அடிச்சுட்டு.
அப்புறம் வேற யாருடி?
அது மட்டுமா, நான் ராசியான பொண்ணுன்னு
தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின தாம் தைதோம் தைதாம் தைதோம் தாதா தருகிறது தைதோம் தருகிறது தாதா தருகிறது.
நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க. என் அழகை பார்த்து அந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க.
பார்த்து டேய்
குலாஸ் நம்மள குலாஸ் குளோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டுமா, முக்கியமான ஊர்ல கூட எம்மா நான் கலையான பொண்ணுன்னு இந்த காப்பாளூர்ல கேட்டாங்க.
அப்படியாடி? என்னடி இன்னும் இருக்கா? என்னடி?
கலையான பொண்ணுன்னு
என் தாதிகளா,
என்ன காப்பாளூர்ல கேட்டாங்க. தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின தாம் தத்தின தா தைதோம் தைதா தைதோம்.
நான் கலையான பொண்ணு.
பொண்ணுன்னு.
அம்மா முன்னூடு வான் பழுக்குது.
ஏய், இத வச்சு அடிச்சிய மாட்டி விடு பாவாடி.
நிக்க மாட்டேங்குது.
இத வச்சு அடி நின்னுடும்.
உங்களுக்கு மட்டும் எப்படி நிக்குது?
ஏய், நாங்க பெண்கள்.
நாங்க பெண்கள் நீ பாவி, நாங்க பெண்கள்.
அப்ப நான் போட்டேன். நான் கலையான பொண்ணுன்னு
பொண்ணுன்னு
யாருக்கு கேட்டாங்கடி?
இந்த கொள்ளை கொட்டை இறுதி போய கல்லிங்க கல்லி கல்யாணி வாரி வச்சு குத்துருக்காங்க.
ஏய் 2 lakhs
இந்த காப்பலூர்ல
நீ இப்பதான் உணர்ற.
ஆட்டுமா ஆட்டு உள்ள வந்து அவுத்து தானே வைக்க போற தெரியாதா? யாருக்கு தெரியுமா கேட்டாங்க?
யாருக்கு?
வெக்க வெக்கமா இருக்குது.
ஐயோ வெக்கப்படாது, வேலைக்கு ஆகாது.
ஏய், ஆமா,
ஏய்,
ஏய் அந்த பையன் பாரு உன்னை பத்தி
மீன் குழம்பு
யாரு கேட்டாங்க?
சிரிக்கிறான்.
இங்க பெங்களூர் மாமா ஏழுமலை மாமாக்கு தான் கேட்டாங்க.
யாரு?
என் அழகை பார்த்துட்டு ஒரு வாரமா வாட்ஸ்அப்லயே பேசிக்கிறாரு. அவங்க போன வச்சு வெக்கப்படாதம்மா. சரி, நீ எங்க போற?
ஆ, ஏய், நான் அப்பேற்பட்ட பெண்ணு கிடையாது.
வேண்டாண்டா, அவங்க போவாளுங்க.
நான் மீன் குழம்பு செஞ்சு எடுத்துட்டு கணவரை பார்க்க போறேன்.
நீ எங்கம்மா போற?
ஏய் நான் போலூர் போறேன்டி.
என் ஊரு போலூரு பக்கம்.
ஏய்
நீ எங்கம்மா போற?
நான் வீட்டுக்கு அடக்கமான பெண்ணு.
நீ எங்க மேய மாட்டியா? எப்படித்தாப்பா யாரும்மா பண்ண வேலை?
எல்லாம் நீதான்.
அப்பா தானே நினச்சி அம்மா தானே நினச்சி.
இழுப்பெரிய
என்னடி இதான் பேச்சு உனக்கு?
நீ எங்க போற?
நானா
நீ போவாத இடமே இல்லைன்ட்டியா?
ரொம்ப
உன் அண்ணன் உனக்காக எதிர்பார்த்துங்கிறான்.
ஆமாண்டி.
சென்று வரலாமா?
பாய் பாய்.
போடலாமா போடலாமா?
எப்படி போலாம்? சவுப்பு தோப்புக்கு போலாமா?
ஏய், தவறாக பேசாதே அடி பாவி. என்னடி?
தவறாக பேசாத அடி பாவி.
புறப்படலாமா?
ஏய், நீ கூட இருக்கணும்டி.
யாருன்னா எடுங்களேன்.
ஏய், எப்படி தெரியுமா? பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வா. பூஜைக்கு வந்த மலரே வா, வந்த நிலவே வா.
எப்படியா அவன் மேல போய் கொடுத்தான்.
அது உத்தாரா ஏட்டானுங்க மேல.
வண்ணமேனி சிலையேவா.
இருவர் மனம் வளர்ப்ப. லா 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 லா.
ஏண்டி?